ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு குட்டி கதை வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கதை அன்னமும் புறாவும். ஒரு ஊரில் அன்னப்பட்சியும் புறாவும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. அப்போ அந்த அன்னம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீந்திட்டு தண்ணியில் அப்படியே போயிட்டே இருக்கும். இந்த புறா என்ன பண்ணும், அது கூடவே அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். ரெண்டு பேரும் எப்போவும் ஏதாவது பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த அன்னம் வந்து எப்பவுமே இந்த புறா கிட்ட சொல்லிகிட்டே இருக்குமா, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் ஹெல்ப் தான் பண்ணணும், யாரையும் நம்ம வந்து வேதனைப்படுத்தக்கூடாது, நம்ம எல்லாத்துக்கும் எப்போவுமே சப்போர்ட்டாக தான் இருக்கணும், நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் உதவி செய்ய தான் நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுமா. ஆனால் இந்த புறா சொல்லுமா எப்போவுமே, அதாவது அண்ணன் சொல்கிறது எல்லாத்தையுமே இந்த புறா வந்து அக்செப்ட் பண்ணிக்காது. இல்லை இல்லை நண்பா, நீ சொல்கிற மாதிரி இல்லை, நம்ம வந்து யாருக்கு தான் உதவி பண்ணணும்னுலாம் இருக்குது அப்படி இப்படின்னுலாம் இது வந்து இது சைடில் இருந்த நிறைய நியாயங்களை அந்த அண்ணன் கிட்ட சொல்லும். ஆனால் அந்த அன்னம் சொல்லுமா, இல்லை இல்லை, நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எப்போவுமே எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் நம்ம உபயோகமாக, இன்னத்த நாள் நம்மளுக்கு நம்மளால் யாருக்காவது ஏதாவது உபயோகமாக இருந்ததா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், அதுதான் கடவுளுடைய குறிக்கோள், நம்மளை வந்து படைச்சதே அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி இந்த அன்னம் வந்து ரொம்ப தத்துவார்த்தமாக பேசிகிட்டே இருக்கும். அப்போ இந்த புறா சொல்லுமா, இல்லை இல்லை நீ இப்படி தத்துவமே பேசிகிட்டே இரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டே இருப்பாங்களாம். அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு வேடன் வந்து அப்படியே வேட்டையாடிட்டே வந்து அப்படியே டயர்டாகி ஒரு மரத்துக்கு கீழே வந்து அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்போ அந்த ஆத்தோரத்தில் இருக்கிற அந்த மரத்துக்கு கீழே வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்போ இந்த அன்னம் வந்து என்ன பண்ணுது, அச்சோ இந்த வேடன் ரொம்ப டயர்டாக படுத்து தூங்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேலேருந்து அதனுடைய இறகைகளால் இப்படி இப்படி அந்த வேடன் தூங்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இப்படி இப்படி வீசிட்டே இருக்குதான். அப்போது அந்த காற்று கொஞ்சம் வந்தோடனே, அது அன்னப்பறவையோட இறகுகள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது இப்படி வீசினோடனே அந்த காற்று வந்தோடனே இந்த வேடன் வந்து இந்த டயர்டில் அப்படியே நல்லா தூங்கிட்டு இருக்கான். அப்போ அந்த புறா வந்து அன்னத்துக்கு பக்கத்தில் வந்து, ஏய் ஏய் என்ன பண்ணிகிட்ருக்க நீ, அந்த வேடனுக்கு போய் நீ ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிற, அவன் முழிச்சான்னா உன்னை பிடிச்சிருவான்ல, இவன் ஒரு மோசமானவன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ இந்த அன்னம் சொல்லுதான், இல்லை இல்லை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ண தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுதான். அப்போ இந்த புறா இருந்துட்டு, ஐயோ இவனுக்கெல்லாம் போய் யாராச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்களா, இவனை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து அந்த வேடனோட முகத்துக்கு கிட்ட வந்து என்ன பண்ணுது, அந்த முகத்து மேலே எச்சம் போட்டுட்டு இப்படி பறக்க ட்ரை பண்ணுது. இந்த எச்சம் முகத்தில் விழுந்த அந்த செகண்டில் இந்த வேடன் என்ன பண்ண, ஐயோ முகத்தில் என்னமோ விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லி இப்படின்னு முழிச்சவன் புறா பறக்கிறத பார்த்தோன்னே இவனுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, டப்புன்னு அந்த கையில் இருந்த அம்பால் அந்த புறாவை அடித்து பிடிச்சிடுறான். அப்போது ஐயோ புறா மாட்டிக்கிச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்னம் என்ன பண்ணுது, சத்தமே இல்லாமல் அப்படியே நகர்ந்து மேலே போய் ஒளிஞ்சிக்குது, மரத்தில் வந்து ஒளிஞ்சிக்குது. வேடன் புறாவை பிடிச்சிட்டு போய் கொன்னுடுறான்.
இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா குட்டீஸ், எப்பவுமே உதவ வேண்டும். ஆனால் எப்பவுமே என்ன பண்ணக்கூடாது, யாரையுமே நம்ம உபதிரவிக்க கூடாது. நம்ம உபதிரவம் செஞ்சால் அது என்ன ஆகும், நம்மளுக்கு ஒரு பெரிய பேரிடரில் கொண்டு போய் அது நம்மளை விட்டுரும். ஓகேவா குட்டீஸ்? அதனால எல்லாத்துக்கும் எப்பவுமே என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த நாளில் நம்ம யாருக்காவது ஒருத்தங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம பண்ணுற மாதிரி நம்மளை பார்த்துக்கோங்க. ஓகேவா குட்டீஸ்? Thank you.